கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம இன்னைக்கு ஏழாம் பாடம் படிக்க போகுது. இந்த ஏழாம் பாடத்தின் தலைப்பு பிரதிஷ்டையின் முறிவு. பாடப்பாகம் நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம். மனன வசனம் நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அப்பொழுது சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்காக ஒரே தீர்வையாய் பெலிஸ்தியர் கையிலே பழிவாங்கும்படிக்கு இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், தேவனே பலப்படுத்தும். இந்த பாடத்தினுடைய நோக்கம் என்னன்னா, எத்தனைதான் வீர செயல்கள் செய்தாலும் பரிசுத்த ஜீவியம் காக்கப்படாவிட்டால் ஜீவன் நஷ்டப்படும் அப்படிங்கிறத இந்த பாடத்தின் மூலமா நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். சரி, நம்ம இப்போ பாடத்துக்குள்ள அடி போலாம். ஆண்டவர் சில வீரர்களை குழந்தையாக தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னதாகவே வேர் பிரித்து அழைச்சிருக்கிறாரு. அந்த வீரர்களுக்கு தனிப்பட்ட சில தகுதிகளையும் அவர் இலவசமா கொடுத்திருக்கிறாரு. அவர்கள சிலர் தன் வாழ்நாட்களெல்லாம் தங்கள் கிருபையை பயன்படுத்தி மகிமைக்குரியவர்களாக ஜீவிக்கிறாங்க. சிலர் தங்கள் வாழ்க்கையை கெடுத்து கிருபையை நஷ்டப்படுத்துறாங்க. தான் வம்சத்தானாகிய சோரா ஊரானான ஒரு மனுஷன் இருந்தாரு. அவர் பேர் தான் மனோவா. அவருக்கு பிள்ளை இல்லாம இருந்துச்சு. தூதன் தரிசனமாகி ஒரு குமாரனை ஈந்தாரு. அந்த பிள்ளையின் தலையில் சவரன் கத்தி படலாகாது. அவன் தேவனுக்கென்று நசரேயனா இருப்பான். இஸ்ரவேலரை பெலிஸ்தியர் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பான் அப்படின்னு அந்த கர்த்தருடைய தூதன் சொல்றாரு. அவருடைய பெயர்தான் சிம்சோன். அவர் நசரேய விரதப்படி வளர்க்கப்பட்டு பயங்கரமான பலசாலியா காணப்பட்டாரு. இஸ்ரவேலருக்கு விரோதமாக எழும்பின பெலிஸ்தியரோடு யுத்தம் செய்து இஸ்ரவேலரை மீட்பதற்காகவே கர்த்தர் சிம்சோனை எழுப்பினாரு. இந்த சிறுவன் வளர்ந்து பெரியவனானப்போ பலர் வியக்கும் அளவுல பெரிய காரியங்களை செஞ்சாரு. ஆனா தன் வாழ்க்கையை கெடுத்து கொண்டாரு. சிம்சோன் ஒரு நாள் காசாவில் உள்ள வேசியை கண்டு அவளிடத்துல போனாரு. அப்போ சிம்சோன் காசாவுக்கு வந்திருக்கிறான் அப்படிங்கிற செய்தி காசா ஊருக்கு சொல்லப்பட்டுச்சு. காலையில வெளிச்சமாகிற போது சிம்சோனை கொன்று போடுவதற்காக அவர் இருந்த வீட்டை வளைத்து கொண்டு சிம்சோனுக்காக பட்டண வாசல்ல பதிவிருந்து ரா முழுதும் பேசாம காத்திருந்தாங்க. சிம்சோன் நடு ராத்திரியில எழுந்து பட்டண வாசல் கதவுகளையும் அதன் இரண்டு நிலைகளையும் பிடித்து தாழ்பால்களோட கூட பெயர்த்து தன் தோளின் மேல வைத்து எப்ரோனுக்கு எதிரே இருக்கிற மலையின் உச்சிக்கு சுமந்து கொண்டு போனாரு.
அதுக்கு அப்புறமா சோரா ஆற்றங்கரையில் இருக்கிற தெலீலாள் என்னும் பேருள்ள ஸ்திரீயோட சிநேகமா இருந்தாரு. பெலிஸ்தரின் அதிபதிகள் அவளிடத்துல போய், நீ அவனை நயம் பண்ணி அவனுடைய மகாபலன் எதினாலே உண்டாயிருக்கிறது என்றும், நாங்கள் அவனை கட்டி சிறுமைப்படுத்துகிறதற்கு எதினாலே அவனை மேற்கொள்ளலாம் என்றும் அறிந்து கொள். அப்பொழுது நாங்கள் ஒவ்வொருவரும் ஆயிரத்தி நூறு வெள்ளிக்காசு உனக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெலீலாள் கிட்ட சொல்றாங்க. தெலீலாளும் சிம்சோனை தொந்தரவு பண்ணி கொண்டே இருந்தாங்க. அப்போ அவரு, உலராத பச்சையான ஏழு அகனி நார் கயிறுகளால என்னை கட்டினா நான் பலட்சமாகி மற்ற மனுஷனை போல ஆவேன் அப்படின்னு சிம்சோன் சொல்றாரு. அப்போ அவ ஏழு அகனி நார் கயிறுகளை கொண்டு கட்டிவிட்டு, சிம்சோனே பெலிஸ்தியர் உன்மேல் வந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றா. உடனே இந்த சிம்சோன் எழும்புறாரு. இந்த சணல் நூலானது நெருப்பு பட்ட உடனே இற்று போகிறது போல அது அற்று போயிடுச்சு. அவர் அந்த கயிறுகளை எல்லாம் அறுத்து போட்டுட்டு அந்த இடத்த விட்டு ஓடிட்டாரு. இரண்டாம் விசை, இதோ என்னை பரியாசம் பண்ணினாய், எனக்கு பொய் சொன்னாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெலீலாள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போது உன்னை எதினாலே கட்டலாம் எனக்கு சொல் அப்படின்னு தெலீலாள் கேட்ட உடனே இவர் சொல்றாரு, இதுவரைக்கும் ஒரு வேலைக்கும் பயன்படுத்தாதிருக்கிற புது கயிறுகளால் என்னை கட்டினால் நான் பலட்சயமாகி மற்ற மனுஷனை போல ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே இந்த தெலீலாளும் ஏற்ற சமயம் பார்த்து புது கயிறுகளால அவரை கட்டி, சிம்சோன் பெலிஸ்தியர் உன்மேல் வந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. உடனே இவரு அந்த நூலை அறுத்து போட்டுட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. மூன்றாம் விசை தெலீலாள் தொந்தரவு பண்ணி கொண்டே இருந்தாரு. அதுக்கு தலைமயிரின் ஏழு ஜடைகளை நெசவு நூல் பாவோடே பின்னி விட்டால் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே அவளும் ஏற்ற சமயம் பார்த்து அப்படியே செய்துவிட்டு ஆணியில அடித்து மாட்டிட்டு, சிம்சோனே பெலிஸ்தியர் உன்மேல் வந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே நெசவு ஆணியையும் நூல் பாவையும் கூட பிடுங்கி கொண்டு போனாரு. அப்போ தெலீலாள், நீ இந்த மூன்று விசையும் என்னை பரியாசம் பண்ணினாய் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவள் இப்படி தினம் தினம் தன்னுடைய வார்த்தையினால சிம்சோனை நெருக்கி கொண்டே அலட்டி கொண்டே இருந்தாங்க. சாகத்தக்கதாய் அவருடைய ஆத்மா விசனப்பட்டு தன்னுடைய இருதயத்தை எல்லாம் அவளுக்கு வெளிப்படுத்தினாரு. அவள் சிம்சோனை மடியிலே நித்திரை செய்ய பண்ணி ஒருவனை அழைத்து சிம்சோனின் ஏழு ஜடைகளையும் சிறைப்பித்து அவரை சிறுமைப்படுத்த தொடங்கினா. அவளுடைய பலன் அவரை விட்டு நீங்கி போயிற்று. சிம்சோனே பெலிஸ்தர் உன்மேல் வந்து விட்டார்கள் அப்படின்னு அவ சொன்ன உடனே கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாத சிம்சோன் எப்போதும் போல உதிரை விட்டு வெளியே போவேன் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சாரு. ஆனா பெலிஸ்தியர் அவரை பிடித்து கண்களை பிடுங்கி அவரை காசாவுக்கு கொண்டு போய் இரண்டு வெண்கல விலங்கு போட்டு சிறைச்சாலையில மாவரைக்க வச்சாங்க.
பெலிஸ்தரின் பிரபுக்கள் சிம்சோனை தங்கள் கையில் ஒப்பு கொடுத்ததற்காக அவர்கள் தேவனாகிய தாகோனுக்கு பெரிய பலியை செலுத்தவும் சந்தோஷம் கொண்டாடவும் கூடி வந்தாங்க. சிம்சோன் சிறைச்சாலையிலிருந்து கொண்டு வரப்பட்டு வேடிக்கையாக காட்டப்பட்டாரு. வீட்டை தாங்குகிற தூண்களில் நான் சாய்ந்து கொண்டிருக்கும்படி அவைகளை தடவி பார்க்க வேண்டும் அப்படின்னு சிம்சோன் கைலாகு கொடுத்த பிள்ளையாண்டானிடத்துல சொன்னாரு. உடனே வேடிக்கை பார்க்கும்படி ஏறக்குறைய மூவாயிரம் பேர் கூடியிருந்தாங்க. சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அந்த இரண்டு நடு தூண்களில் ஒன்றை வலது கையினாலும் ஒன்றை இடது கையினாலும் பிடித்து ஆண்டவரை நோக்கி, இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் தேவனே, பலப்படுத்தும், என் ஜீவன் பெலிஸ்தியரோடே மடிய கடவது அப்படின்னு சொல்லி பலமாய் சாய்க்க சிம்சோனோடு அனைவரும் மடிஞ்சு போனாங்க. சிம்சோனை அவர் சகோதரரும் தகப்பன் வீட்டாரும் சோராவுக்கும் எஸ்தாவேலுக்கும் நடுவே இருக்கிற மனோவாவின் கல்லறையில அடக்கம் பண்ணாங்க. சிம்சோன் இஸ்ரவேலை இருபது வருஷம் நியாயம் விசாரிச்சாரு. ஓகே பிள்ளைங்களா, இந்த பாடத்துல இருந்து நமக்கு என்ன புரியுது? கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற கிருபையையும் தாலந்தையும் நாம் மிகவும் கவனமா பாதுகாக்க வேண்டும். நம்முடைய ஜீவன் அந்நிய ஜனங்களோட அழிந்து போகவும் கூடாது. நம்முடைய பிரதிஷ்டையை நாம் உடைக்கவும் கூடாது. தேவையில்லாத தோழர்களோடு கூட உறவு வைக்கவும் கூடாது. Okay okay thank you. God bless you all.